சமயோஜித புத்தியால் உயிர் தப்பிய நாய். நாய், சிறுத்தை, குரங்கு. ஒரு காட்டுல காட்டு நாய் ஒண்ணு சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போ ஒரு சிறுத்தை புலி தன்னை நோக்கி வேகமா வந்துகிட்டு இருந்ததை அந்த காட்டு நாய் பார்த்தது. நாயை பிடிச்சு சாப்பிடணும்ன்றதுதான் சிறுத்தை புலியோட நோக்கம். எப்படி அதுகிட்ட இருந்து தப்பிச்சு போறதுன்றது காட்டு நாயோட கவலை. ஓடி போறதால பயன் இல்லை. ஏன்னா எவ்வளோ வேகமா ஓடுனாலும் சிறுத்தை புலியோட வேகத்துக்கு காட்டு நாயால வேகமா ஓட முடியாது. உடனே காட்டு நாய் சிந்திக்க ஆரம்பிச்சது. பக்கத்துல சில எலும்புகள் இருக்கிறத பார்த்தது. அத பார்த்ததும் அந்த காட்டு நாய்க்கு ஒரு யோசனை வந்தது. சிறுத்தை புலியின் பக்கம் தன் முதுகு திருப்பிக்கிட்டு கீழே உக்காந்து அந்த எலும்புகளை மென்னு தின்ற மாதிரி கடிக்க ஆரம்பிச்சது. சிறுத்தை புலி பக்கத்துல வந்து தன் மீது பாயறதுக்கு தயாரா இருக்கும்போது காட்டு நாய் ரொம்ப சத்தமா சொன்னது, இப்போ நான் சாப்பிட்டு முடிச்ச சிறுத்தை புலி ரொம்ப ருசியா இருந்தது. அக்கம் பக்கத்துல வேற சிறுத்தை புலி கிடைக்குமான்னு தேடி பார்க்கணும்னு தனக்குள்ள பேசிக்கிட்டது. இதை கேட்டதும் பயந்து போய் சிறுத்தை புலி அப்படியே சிலை போல நின்னுடுச்சு. இந்த காட்டு நாய் சிறுத்தை புலிகளையே கொன்னு தின்னுடுதே அப்படின்னா எவ்வளோ பலம் வாய்ந்ததா இருக்கணும், இதுகிட்ட மாட்டிக்காம தப்பி போகணும்னு நினைச்சு சத்தம் இல்லாம பின்னோக்கி போய் அந்த சிறுத்தை புலி புதருக்குள்ள மறைஞ்சிடுச்சு. பக்கத்துல இருந்த ஒரு மரத்துக்கு மேல உக்காந்துட்டு இருந்த ஒரு குரங்கு நடந்ததையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தது. தனக்கு தெரிஞ்ச தகவலை சிறுத்தை புலியோட பகிர்ந்துகிட்டு சிறுத்தை புலியோட பேரம் பேசி தனக்கு பாதுகாப்பு தேடிக்கலாம்னு அந்த குரங்கு நினைச்சது. அதனால சிறுத்தை புலியை பின்தொடர்ந்து அந்த குரங்கு வேகமா ஓடி போனது. காட்டு நாயும் இத கவனிச்சது. ஏதோ சதி நடக்குதுன்றத புரிஞ்சுக்குச்சு. குரங்கு சிறுத்தை புலிகிட்ட போய் காட்டு நாய் சிறுத்தை புலிய எப்படி ஏமாத்துச்சுன்ற முழு விவரத்தையும் சொன்னது. சிறுத்தை புலிக்கு தாங்க முடியாத கோபமும் ஆத்திரமும் வந்தது. அந்த காட்டு நாய் என்னையே ஏமாத்தலாம்னு நினைக்குதா? அதுக்கு மறக்க முடியாத பாடத்தை புகட்டுறேன். இந்த காட்டுல யாரு யார கொன்னு சாப்பிடுறாங்கன்றத நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு, குரங்கே வா, என் முதுகுல ஏறி உக்காரு, ரெண்டு பேரும் அந்த காட்டு நாயை பிடிக்கலாம். குரங்கு சிறுத்தை புலியின் முதுகுல ஏறி உக்காந்தது. ரெண்டு பேரும் நாயை நோக்கி போறாங்க. சிறுத்தையும் குரங்கும் சேர்ந்து வர்றத காட்டு நாய் பார்த்தது. இந்த திருட்டு குரங்கு என்னை இப்படி ஆபத்துல மாட்டி விட்டுடுச்சே, இப்போ என்ன செய்யறதுன்னு அந்த காட்டு நாய் யோசிச்சது. அப்படி யோசிச்சதே தவிர அதுக்காக அந்த காட்டு நாய் பயந்து ஓடல.
அந்த சிறுத்தையையும் குரங்கையும் பார்க்காத மாதிரி நடிச்சு அவைகளுக்கு தன் முதுக காட்டிக்கிட்டு தரையில உக்காந்தது. அவங்க பக்கத்துல போனதும் அந்த காட்டு நாய் சத்தமா சொன்னது, அந்த போக்கிரி குரங்கு எங்க போய் தொலைஞ்சதோ அதை நம்பவே முடியாது. நான் இன்னொரு சிறுத்தை புலியை புடிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பி அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, இன்னமும் அந்த குரங்க காணோமேன்னது. காட்டு நாய் சொன்னதை கேட்ட சிறுத்தை புலி தன் கோபம் முழுவதையும் குரங்கு மேல திருப்பிடுச்சு. அதை கடிச்சு கொதறி கொன்னு தின்னுடுச்சு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரலாம், ஆபத்துகள் வரலாம். பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்தியுங்கள், நிச்சயம் வெற்றி பெறலாம்.